Hi friends, welcome back to ARV. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கொத்து வளையல்ஸில் வந்து 2-3 மாடல்ஸ் வாங்கியிருக்கோம். ஒரு 3 மாடல்ஸ் பக்கம் வாங்கியிருக்கோம். அதில் ஒரிஜினல் kothuvalayal எது, சாதா kothuvalayal எதுன்னு சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து kothuvalayal பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை பற்றி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் கொத்து வளையலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாதா கொத்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாதா kothuvalayal. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அதில் இருக்கிற பிரிண்டிங் வந்து அந்த அளவுக்கு வந்து போட்டிருக்க மாட்டாங்க. சும்மா மேலாப்பில் வந்து ஜிகினா மாதிரி தடவி இருப்பாங்க. அதில் இருக்க அந்த கோடு வந்து நல்லா அந்த அளவுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் பாருங்கள். சும்மா மேலாப்பில் வந்து லேஸ் லேஸாக ஒரு கோடு மட்டும் தெரியுது. வந்து சாதா கொத்து. இதில் வந்து ஒரு கட்டுக்கு வந்து 3 கலர் வரும். ப்ளூ கலர், ரெட் கலர், அப்புறம் வந்து ஒரு லைட் ப்ளூ கலர் வந்து மூணு கலர் வரும். ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 டசன் கிட்ட வரும் இந்த கட்டு. இது எப்படி இருக்கும், இதோட கட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டு வந்துடும். இது மாதிரியான போட்டு ஒரு கட்டில் வந்து தனித்தனி சைஸாக வந்துடும். 2 2 2, அப்புறம் 2.6, 2.8 இந்த மாதிரி வந்து தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட் சைஸாக வரும். எல்லா சைஸும் வந்து மிக்சிங்கில் கிடைக்காது. இந்த மாதிரி கட்டை வந்து உங்களுக்கு மாடலுக்காக தான் அந்த கட்டு வச்சுருக்கேன். பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டு வந்துடும். இது வந்து கட்டுக்கு வந்து 3 கலர். இந்த 3 கலர் மட்டும்தான் kothuvalayalல வரும். அப்புறம் இது அடுத்த கொத்து பார்த்தீங்கன்னா வந்து அதை விட இது அடுத்த இது வந்து கொஞ்சம் ஒரிஜினல் கொத்து. இது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இதில் இருக்க பிரிண்டிங் நல்லா தெரியும். அப்புறம் வந்துட்டு கலரும் நல்லா டார்க் கலர்ஸாக கொடுத்துருப்பாங்க. பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் பார்த்தீங்கனாலே வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இதோட சைனிங் எப்படி இருக்குது, இதோட சைனிங் எப்படின்னு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, சரி இது வந்து செகண்ட் குவாலிட்டி, இது வந்து தேர்டு குவாலிட்டி, இது இதோட ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்னொன்று இருக்குது பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது ஃபஸ்ட்டு, அப்புறம் இது செகண்டு, இது தேர்டு. பாருங்கள் kothuvalayal வந்து 3 குவாலிட்டி இருக்குது. சில பேர் வந்து இதையே வந்து நமக்கு ஒரிஜினல் கொத்துன்னு சொல்லி விற்றுருவாங்க. தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி கொத்தை வந்து ஒரிஜினல்னு சொல்லி ரேட் கோட் வச்சு விற்றுருவாங்க. தெரியாதவங்க இப்போ எப்படி வாங்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது ஒரிஜினல் கொத்தில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கலர் கிட்ட வரும். நமக்கு வந்து இதில் எந்த கலர் அதிகம் மூவிங் அந்த கலர் மட்டும் நம்ம வாங்கியிருக்கோம். அதிகமாக இப்போ இந்த 3 கலர்லேயே அதிகம் மூவிங் ஆகிற கலர் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு. இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது கோல்டு மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து red colour, dark maroon colour மாதிரி இருக்கும். ஆனால் ரெட்டு தான் அது. இந்த கலர் வரும். இது வந்து இது பார்த்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட் கலர் தான் வரும். கலர் வந்து மிக்சிங் கலர், 3 கலர் மிக்சிங் இதில் வராது. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, இந்த ப்ளூ வரும். இந்த ப்ளூ வந்து இப்போ ஸ்டாக்லங்கிறதுனால நம்ம வாங்கலை. இந்த 3 கலர் வாங்கியிருக்கோம். அந்த 4 கலர் வந்து அதிக மூவிங் ஆகும். இந்த 4 கலர் வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, லைட் ரெட்டு, எல்லோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 7 கலர் வாட்டம் இந்த ஒரிஜினல் கொத்தில் வரும். இது பாருங்கள், ஒரிஜினல் கொத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா கலர் பார்க்குறதுக்கே வந்து கட்டிங் வந்து ஃபுல் கட்டிங் கொடுத்துருக்காங்க. ஜிகனா வந்து ஃபுல்லு கையில் ஒட்டாத அளவுக்கு ஜிகனா வருது. இந்த ஜிகனா வந்து பிரிண்டிங் வந்து கையில் ஒட்டாது, பிரிண்ட்டும் போகாது. நீங்கள் ஒரு துவைக்கிறதா இருந்தாலும் சரி, குளிக்கும் போதும் சரி, இந்த வந்து கலர் வந்து போகாது, பிரிண்டிங்கும் போகாது, வளையலும் குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் கொத்தில் வந்து 3 கலர் வாங்கியிருக்கேன் பாருங்கள். ரெட்டு, க்ரீன், லைட் ப்ளூ. இதுதான் வந்து ஒரிஜினல் கொத்து. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2.2லேருந்து, சாரி 2லேருந்து வரும். 2, 2, 2.2, 2.4, 2.6, 2.8ன்னு சொல்லிட்டு சைஸஸ் வரும். இந்த செகண்ட் குவாலிட்டி கொத்துலேயும் வந்து கலர் மிக்சிங்கில் வந்துடும். செப்பரேட்டாக வேணாலும் இருக்கும், கலர் மிக்சிங்கில் வேணாலும் இருக்கும். அதில் வந்து இதுலேயும் பார்த்தீங்கனாலுமே வந்து ஒரு கட்டுக்கு வந்து மூணு மூணு சைஸு, சாரி மூணு மூணு கலர் வந்துடும். சைஸ் வந்து தனித்தனியாக தான் வாங்கணும். எல்லா சைஸும் வந்து மிக்சிங்கில் எந்த வளையலில் பொறுத்தளவு எந்த சைஸுமே மிக்சிங்கில் வராது. எல்லாமே நம்ம செப்பரேட் செப்பரேட் சைஸாக தான் வாங்கணும். இப்போ இதை வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து வந்து இந்த மாதிரி இது வளையல் சுற்றுறதுக்கு தனியாக ஒரு கவர் விற்கிது. நம்ம இந்த மாதிரி கவரில் போட்டு பேக் பண்ணி நம்ம வந்து எப்படி பேக் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறோம். இப்போ வந்து நம்ம வாங்கின வளையலில் இருக்க குவாலிட்டி மட்டும் தான் இப்போ பார்த்துருக்கோம். இந்த வளையலை வந்து நம்ம எப்படி வந்து பேக் பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.